வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்பவாச்சும் ஒரு கேள்வி வரும். நான் வாழ்ற வாழ்க்கை என்னோடது தானா, இல்ல மத்தவங்க எனக்காக போட்ட பாதையில நான் போயிட்டு இருக்கேனா?
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு ஜென் உரைய வச்சு இந்த முழுமையான சுதந்திரம்னா என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ஓஷோவோட புத்தர் இதயத்தின் வெற்றிடம் தொடர்ல அந்த கடைசி நாள், அதாவது எட்டாம் நாள் சொற்பொழிவு தான் இது.
சரி, இதுல வந்து ஜென் குரு இங்கோ ஞானம் அடைஞ்ச ஒருத்தர் எப்படி இருப்பாருன்னு சில விஷயங்கள் சொல்றார். அத வச்சு ஓஷோ ஒரு பெரிய விளக்கமே கொடுக்கறாரு.
அப்போ நம்ம நோக்கம் அந்த விளக்கங்கள் வழியா உண்மையான ஞானத்தோட ஆதாரம் வந்து இந்த முழுமையான சுதந்திரம் தானான்னு புரிஞ்சுக்கிறது தான்.
கரெக்ட். வாங்க, இங்கோவோட முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
சரி, இங்கோ சொல்றார், ஞானமடைஞ்ச ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில முழுசா சுதந்திரமா இருக்கார். இதுதான் முதல் புள்ளி.
ம்
ஆனா நம்ம பார்க்கற பெரும்பான்மையான மட்டும் அப்படி இல்லையே. அவங்க வந்து உலக விஷயங்கள்ல சிக்கி அலைஞ்சு திரியறாங்க.
ஆமா, ஓஷோ என்ன சொல்றாருன்னா, ஞானம் அடையாதவங்க எப்பவுமே அடுத்தவங்கள சார்ந்ததா இருக்காங்க.
ஓ, எப்படி?
ஒண்ணு அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லனா அவங்கள எதிர்ப்பாங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுமே அடுத்தவங்கள மையமா வச்சதுதான்.
ஆமா ஆமா, ஒண்ணு அடிமையா இருக்கிறது, இல்லனா எதிரியா இருக்கிறது. ரெண்டுமே சுதந்திரம் இல்ல.
கரெக்ட். இதுக்கு தான் ஓஷோ ஜீன் பால் சார்த்ரோவோட ஒரு வரிய சொல்றார், மற்றவர்கள் தான் நரகம்.
கேட்கவே ஒரு மாதிரியா இருக்கு. ஏன் அப்படி சொல்றார்?
ஏன்னா மத்தவங்க நம்ம சுதந்திரத்தை பறிக்கிறாங்க. நம்ம பிறக்கும்போது ஒரு வெற்று பலகை மாதிரி தான் நிக்கும்.
ஆனா
ஆனா நம்ம பெத்தவங்க, டீச்சர்ஸ், சமூகம்னு எல்லாரும் அதுல எழுத ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா, நம்ம அனுமதி இல்லாமலேயே கடைசியில நம்மளோட உண்மையான குரல் என்னன்னே தெரியாம பல முகமூடிகளை போட்டுக்கிட்டு ஒரு பாசாங்குக்காரனா வாழ்ந்து முடிக்கிறோம். ஆனா ஞானம் அடைஞ்ச ஒருத்தர் வந்து எந்த பாரம்பரியத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் எதுக்குமே அடிமை இல்ல.
இல்ல, அவர் தன்னோட இயல்புப்படி ரொம்ப விழிப்போட வாழ்றார்.
இதனால என்ன நடக்குது? இந்த உலகம் அவரை தப்பா புரிஞ்சுக்குது, கண்டனம் பண்ணுது.
நிச்சயமா. ஏன்னா அவரோட சுதந்திரம் ஒரு கூண்டுக்குள்ளேயே வாழ்ந்து பழகுன மத்தவங்களோட ஈகோவை ரொம்பவே காயப்படுத்துது இல்லையா?
ஆமா. இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
ம் சொல்லுங்க.
ஞானம் அடைஞ்சவங்க எந்த விதிக்கும் கட்டுப்பட்டவங்க இல்லைன்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ஆபத்தானதா தெரியலையா? யார் வேணாலும் தனக்கு தோணுனதை செஞ்சுட்டு நான் என் இயல்புக்கு உண்மையா இருக்கேன்னு சொல்லலாமே.
ரொம்ப நல்ல கேள்வி. இதுதான் பலருக்கும் வர சந்தேகம். ஓஷோவோட பதில் இதுதான். சுயநலத்துல வந்து சுயம், அதாவது ஈகோ தான் மையம்.
சரி.
ஆனா ஞானியோட செயல்பாட்டுக்கு மையம் விழிப்புணர்வு.
ஒரு சுயநலவாதி தன்னோட ஆசைகளை நிறைவேற்ற மற்றவங்களை பயன்படுத்துவான். ஆனா ஒரு ஞானி
அவர் கருணையோட செயல்படுவார். ஆமா, ஆழமான கருணையோட விழிப்புணர்வோட செயல்படுவார். அவரோட செயல் யாருக்கும் தீங்கு விளைவிக்காது. ஏன்னா அவரோட இயல்பே அன்பும் கருணையும் தான்.
ஓகே, அப்போ அவரோட சுதந்திரம் வந்து அழிவை உண்டாக்காது, ஆக்கத்தை தான் உருவாக்கும்.
சரியா சொன்னீங்க.
இந்த அடிமைத்தனம் பத்தி பேசும்போது ஓஷோ ஒரு கிளி கதை சொல்றார். அது ரொம்ப ஆழமானது.
ஆமா.
அது வெறும் பறவையா பற்றிய கதை இல்ல, நம்மள பத்தின கதை.
ம் ஒரு சத்திரத்துல ஒரு கிளி இருந்துச்சு. நாள் முழுக்க சுதந்திரம் சுதந்திரம்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு.
அத ஒரு ஞானி பார்க்கறார்.
ஆமா, அவர் ராத்திரியில அந்த கூண்ட திறந்து நீ இப்போ சுதந்திரமா பறந்து போலாம் அப்படின்னு சொல்றார்.
ஆனா அந்த கிளி,
அந்த கிளி பயத்துல கூண்டோட கம்பிகளை இன்னும் இறுக்கமா புடிச்சுக்கிச்சு. வெளிய போகவே இல்ல.
அப்போ அந்த ஞானி,
அவர் வலுக்கட்டாயமா அதை வெளியே எடுத்து வானத்துல எரிஞ்சார்.
ஆனா அடுத்த நாள் காலையில பார்த்தா,
அதே கிளி அதே கூண்டுக்குள்ள திரும்பி வந்து மறுபடியும் சுதந்திரம் சுதந்திரம்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு.
இதுதான் நாம பாதுகாப்புங்கிற பேர்ல ஒரு சின்ன கூண்டுக்குள்ள வாழ்ந்துட்டு சுதந்திரத்தோட பரந்த வானத்தை பார்த்து பயப்படுறோம்.
ஆமா, ஓஷோ தன்னோட சொந்த அனுபவத்தையே இதுக்கு உதாரணமா சொல்றாரு.
அந்த ஆபத்தான மனிதன் விஷயம் தானே?
ஆமா, இருபத்தோரு நாடுகள் அவரை ஒரு ஆபத்தான மனிதன்னு முத்திரை குத்தியதாக சொல்றாரு. அவர் சொல்றார், நான் எந்த தவறும் செய்யல, ஒரு எறும்ப கூட கொல்லல, ஆனா நான் சுதந்திரம்ங்கிற நெருப்ப பற்ற வச்சேன்.
இந்த நெருப்பு தான் நிறுவப்பட்ட அமைப்புகளுக்கு ஆபத்தா தெரிஞ்சது.
கரெக்ட். ஏன்னா மக்கள் சுதந்திரமா சிந்திக்க ஆரம்பிச்சா அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாது.
இந்த கார்பன் காப்பி வாழ்க்கை பத்தி விளக்க ஓஷோ தன் காலேஜ் நண்பனை பத்தி ஒரு கதை சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப நீளமான அதே சமயம் சோகமான கதை.
சுருக்கமா சொல்லணும்னா, அந்த நண்பன் படிப்புல இருந்து காதல் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓஷோவையே சார்ந்திருந்தான்.
உம் ஒரு கார்பன் காப்பி வாழ்க்கை. ஓஷோ அவனுக்காக காதல் கடிதங்கள் எழுதி அந்த பொண்ணுகிட்ட இருந்து பதிலும் வாங்கி தர்றாரு.
கடைசியில அந்த நண்பனோட வாழ்க்கை ஒரு அர்த்தமற்ற நகலா முடிஞ்சிடுது.
இது வந்து சிரிப்பதா அழுவதான்னு தெரியல. ஆனா ஓஷோ இத சொல்லும்போது ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா இது கோடிக்கணக்கான மக்களோட கதை.
அவங்க சொந்த இசையை கண்டுபிடிக்காமலே அடுத்தவர் பாடலை கேட்டு வாழ்ந்து மடியறாங்க.
அதுதான் உண்மையான சோகம்.
சரி, சுதந்திரம் அடிமைத்தனம் வேண்டாங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா இதை கேட்கும்போது ஒரு ஞானி சமூகத்திலிருந்து விலகி சுல்லாவே இருப்பான் போல தோணுது.
இல்லவே இல்ல. அதுதான் அடுத்த முக்கியமான புள்ளி. ஞானம்ங்கிறது ஒரு செயலற்ற நிலை இல்ல. எங்கோ ஞானம் பெற்ற மனிதனை ஆழமான நீரால் ஆதரிக்கப்படும் டிராகன் அல்லது தன் மலைப்பின்வாங்கலை கட்டளையிடும் புலின்னு வர்ணிக்கிறாரு.
இந்த ஆழமான நீரால் ஆதரிக்கப்படும் டிராகன் அப்படிங்கிற வர்ணனை கேட்க ரொம்ப கவிதையா இருக்கு. ஆனா அதோட அர்த்தம் என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. அதாவது ஒரு ஞானியோட சக்தி வெளியிலிருந்து வர்ற ஆக்ரோஷம் இல்ல.
அப்போ
அது அவனுக்குள்ள இருக்கிற அமைதி, தியானம், அனுபவங்கிற ஆழத்திலிருந்து வருது. ஒரு டிராகன் எப்படி ஆழமான கடல்ல இருந்து சக்தியை பெறுதோ.
ஓ, அது மாதிரி ஞானி தன்னோட உள்நிலை அமைதியிலிருந்து சக்தியை பெறுகிறார்.
ஆமா, அதனாலதான் அவர் அமைதியா இருந்தாலும் அவரோட இருப்பு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அவர் செயலற்றவர் இல்ல, ஆனா பெரும் சக்தியோட தன்னிலையில உறுதியா இருக்கிறவர்.
இத விளக்க ஒரு ஜென் கதை இருக்கே.
ஆமா, அந்த புத்தர் சிலையே எரிச்ச கதை.
ஆமா, குளிரான ஒரு ராத்திரியில ஒரு ஜென் குரு கோவில்ல இருந்த மரத்தாலான புத்தர் சிலைகள்ல ஒன்னு எடுத்து எரிச்சு குளிர் காஞ்சிட்டு இருந்தார்.
இத பார்த்த கோவில் பூசாரிக்கு பயங்கர கோவம். என்ன செய்றீங்க, நீங்க ஒரு புத்தர் சிலையே எரிச்சிட்டீங்கன்னு கத்துனார்.
அதுக்கு அந்த குரு அந்த சாம்பலை கிளறி நான் எலும்புகளை தேடுறேன்னு சொன்னார்.
பூசாரிக்கு இன்னும் கோவம். முட்டாளே, மரக்கட்டையில எப்படி எலும்புகள் இருக்கும்னு கேட்டார்.
குரு சிரிச்சுக்கிட்டே, அப்படியா, சரி, ராத்திரி இன்னும் முடியல, குளிரும் அதிகமா இருக்கு, இன்னும் ரெண்டு மரக்கட்டை இருக்கு, ஒன்ன கொடுன்னு கேட்டார்.
சரி சரி.
ஆனா இதுல ஒரு முரண்பாடு இருக்கு. ஒரு பக்கம் மரத்தாலான புத்தர் சிலையை எரிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில பார்த்தா அதே குரு கோவிலுக்கு வெளியே இருந்த ஒரு மைல்கல்லின் மீது சில காட்டுப்பூக்களை வச்சு அது ஒரு புத்தரா கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
இது என்ன? இது முரண்பாடா தெரிஞ்சாலும் ஜென்னோட மையமே இதுதான்.
எப்படி?
ஞானம் வந்து பொருள்ல இல்ல, உங்க பார்வையில தான் இருக்கு. அந்த குருவுக்கு அந்த மரக்கட்டை வெறும் மரக்கட்டை தான். ஆனா அந்த மைல்கல் அந்த க்ஷணத்துல அவருடைய முழு கவனத்தையும் பக்தியும் பெற்றதால அதுவே புத்தராகிவிட்டது.
ஓ, அப்போ விதிமுறைகளை விட விழிப்புணர்வு தான் முக்கியம்.
கரெக்ட். ஒரு ஞானியால ஒரு புல்லின் இதழை பதினாறு அடி உயர பொன்முக புத்தராகவும் அந்த புத்தரை ஒரு புல்லின் இதழாகவும் மாத்த முடியும். இது விதிகளுக்கு அப்பாற்பட்ட தன்னிச்சையான செயல்.
அப்போ உண்மையான குரு சீடர்களை உருவாக்குவதில்லையா? அவரை பின்பற்றுபவர்கள் அவர் விரும்புவதில்லையா?
இல்ல, உண்மையான குரு உங்களை அடிமைப்படுத்த மாட்டார். அவர் உங்களை சுதந்திரமாக்குவார். அவர் தன்னை பின்பற்ற சொல்ல மாட்டார். மாறாக தன்னோட இதய துடிப்புடன் ஒத்தி சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கும் நண்பர்களை, சக பயணிகளை விரும்புவார்.
அப்போ அங்கே குரு சீடன் உறவு இல்ல.
இல்ல, ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒரு பயணத்தை மேற்கொள்றாங்க. அது தனிமை இல்ல, அது ஒரு ஆழமான தோழமை.
உரையாடலின் கடைசியில மனிஷான ஒருத்தர் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறார்.
ஆமா
எண்ணங்களிலிருந்து விலகி இருப்பதை விட உணர்வுகளிலிருந்து விலகி இருப்பது கடினமாக இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன? இது நம்ம பலரும் அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான்.
ஆமா. இதுக்கு ஓஷோ ஒரு ஆச்சரியமான புரட்சிகரமான பதில சொல்றார்.
என்ன அது?
கவிதை, இலக்கியம் எல்லாமே இதயத்தை உணர்வுகளின் மையமா சொல்லிருச்சு. ஆனா உடலியல் ரீதியா பார்த்தா கோபம், காதல், பயம்னு எல்லா உணர்வுகளும் நம்ம மூளையில நடக்கிற ஹார்மோன் மாற்றங்களால தான் வருது.
அப்போ இதயம்?
இதயம் வந்து ரத்தத்தை பம்ப் செய்யற ஒரு உறுப்பு மட்டும்தான். அதனால புத்தர் வெற்று இதயம்னு சொல்லும்போது உணர்வுகளின் உண்மையான பிறப்பிடமான வெற்று மனதைத்தான் சொல்றாரு ஓஷோ வாதாடுறார்.
அப்படியானால் வெற்று மனம்னா என்ன? உணர்ச்சிகளே இல்லாத ஒரு நிலையா?
இல்லல்ல, வெற்று மனம்னா மனசுல ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் இல்ல. எந்த எண்ணத்தோடவும் உணர்வோடவும் உங்களை ஒட்டிக்கொள்ளாம எல்லாத்தையும் சும்மா கவனிக்கிற ஒரு சாட்சி நிலை.
ஓ, ஒரு கவனிப்பாளர் மட்டும்தான்.
ஆமா, உங்களை சுற்றி எண்ணங்கள், உணர்வுகள் மேகங்கள் மாதிரி வந்து போகும். ஆனா நீங்க அதுல எதோடவும் உங்களை அடையாளப்படுத்திக்க மாட்டீங்க. அதுதான் அந்த வெற்றிடம்.
சரி, ஆனா உணர்வுகளிலிருந்து விலகி இருப்பது ஏன் அவ்வளவு கடினமா இருக்கு?
ஓஷோ இத அழகா விளக்குறாரு. எண்ணங்கள் வந்து வேர்கள் இல்லாத மிதக்கும் மேகங்கள் மாதிரி.
ஆனா உணர்வுகள்?
உணர்வுகள் நம்ம உயிரியல், வேதியியல், ஹார்மோன்கள்ல ஆழமா வேரூன்றி இருக்கு. அதனாலதான் கோபம், காதல், துக்கம் இதிலிருந்து விலகி இருப்பது ரொம்ப கடினமா இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
சாட்சியாக இருத்தல்ங்கிற கூர்மையான வாள் எண்ணங்கள், உணர்வுகள் ரெண்டையும் ஒரே வெட்டுல வெட்டிடணும்னு ஓஷோ சொல்றாரு. நீங்க உங்க உடம்புல இருந்தே உங்களை அடையாளப்படுத்தாம விலக கத்துக்கிட்டா அப்புறம் உணர்வுகளிலிருந்து விலகிறதுல எந்த சிரமமும் இருக்காது.
அந்த சாட்சி நிலையில எல்லாமே வெறும் நிகழ்வுகளா தெரியும். நீங்க அதோட பார்வையாளரா மட்டும் இருப்பீங்க.
கரெக்ட்.
ஆக இந்த ஆழமான ஆய்விலிருந்து நாம் என்ன கத்துக்கிட்டோம்னா, ஞானம் பெற்ற ஒருத்தரோட முக்கியமான குணம் முழுமையான சுதந்திரமும் தன்னிச்சையான செயல்பாடும்.
ஆமா, இது வெளியிலிருந்து வர்ற கட்டுப்பாடுகளை நிராகரிச்சு உங்க சொந்த உள்வாழ்க்கை மூலத்தை கண்டுபிடிக்கிற ஒரு பயணம்.
நிச்சயமா உண்மையான குரு உங்களை விடுவிக்கிறார், அடிமைப்படுத்துவதில்லை.
மேலும் வெற்று இதயம் என்பது உணர்வற்ற நிலை அல்ல, மாறாக எல்லாவற்றிலிருந்தும் விலகி அனைத்தையும் கவனிக்கும் ஒரு சாட்சி நிலை.
அந்த சாட்சி நிலையில் எல்லையற்ற சுதந்திரத்தை உணர முடியும்.
ஆமா.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்றார், நம்மீதான மற்றவர்களின் முயற்சிகளின் இறுதி விளைவு ஒரு பாசாங்குக்காரன். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. உங்கள் தலையில் ஒலிக்கும் ஒவ்வொரு குரலும், உங்கள் பெற்றோர், ஆசிரியர்கள், உங்கள் கலாச்சாரம், இதெல்லாம் ஒரு கணம் அமைதியானால் உங்கள் சொந்த குரலின் முதல் மெல்லிய ஒலி என்னவாக இருக்கும்? அதை கேட்பதிலிருந்து உங்களை தடுப்பது எது?